Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு evening snack recipe தாங்க பண்ண போகிறோம். அதாவது cauliflower pakkoda அல்லது cauliflower sixty five எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த cauliflower sixty five பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஆஃப் கேஜ் cauliflower எடுத்திருக்கேன். இந்த காலிஃப்ளவரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸாக இருந்தால் மசாலா ஊறுறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணும்போது சீக்கிரமாக மசாலாவும் இறங்கும். அடுத்ததாக நல்ல சூடான வெந்நீரை இந்த காலிஃப்ளவர் மூழ்கிற வரைக்கும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு நாலு நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு வெறும் காலிஃப்ளவர் மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை table spoon cornflour, half table spoon மைதா மாவு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கடைசியாக தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸும் கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜிக்கு மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த அளவு நல்லா திக் கன்சிஸ்டன்சியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு திக்னஸ் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் கொஞ்சம் மாவு லூஸ் ஆகிடுச்சு, தண்ணியாக இருக்குன்னா கொஞ்சம் கூட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம வடிகட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்து இந்த மசாலா இந்த காலிஃப்ளவரில் எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுருங்க. தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பேனில் எண்ணெய் நல்லா சூடானதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒன் பை ஒன்னாக இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம காலிஃப்ளவர் எல்லாமே எண்ணெயில் சேர்த்தாச்சு. இப்போ இதை உடனே திருப்பி விடாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா திருப்பி விடுங்க. அதே மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த காலிஃப்ளவர் எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராமல் இந்த காலிஃப்ளவரில் எவ்வளோ சூப்பராக ஒட்டி இருக்குன்னு. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஆஃப் கேஜ் காலிஃப்ளவருக்கானது தான். இன்கேஸ் நீங்கள் கால் கிலோ அல்லது ஒன் கேஜ் காலிஃப்ளவர் எடுக்கிறதா இருந்தால் மெஷர்மெண்ட்ஸை கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போது இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆன உடனே இந்த காலிஃப்ளவரை எண்ணெயிலிருந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரிமைனிங் இருக்க காலிஃப்ளவரையும் எண்ணெயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட cauliflower sixty five ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த cauliflower sixty fiveல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறதுனால same like chicken sixty five சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.